Vels Film International Limited Wide Angle Media தயாரிப்பு நிறுவனம் தயாரிப்பில் பா விஜய் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் அகத்தியா. இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. இதுல ஜீவா, ராஷி கண்ணா, அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அகத்தியா படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் மற்றும் கேம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
Iniya Pongal வாழ்த்துக்கள். Uh, I love Tamil cinema. And um, I feel very honored to be a part of it. And uh, being a part of this amazing team with Pa Vijay sir, Jiva bro, Arjun sir, Rashi Khanna ma'am. I had a wonderful time and I'm really looking forward to this film making a big impact, not just in the south of India, but pan-India. This is an amazing story. It's good fun and you're gonna love it. Thank you.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். ரொம்ப ரொம்ப நன்றி for all your love. Uh, I'm so happy to be here and uh, இன்னைக்கு a very special film is releasing on thirty-first of January. Please watch it with your friends and family. Uh, Ganesh sir, thank you so much for calling us. Pa Vijay sir, Jiva, thank you so much and uh, lots and lots of love to you. Thank you for your energy. Thank you for your love. That's what keeps us, that's what keeps us going. And watch our film in theaters. Thank you. Lots of love.
வச்சுக்கிறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் and happy new year. Vels ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லை, நாங்கள் அடிக்கடி வந்து இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தது எங்களோட கேமை லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு அஹ், ஒரு வித்தியாசமான ஒரு படம் எடுத்திருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாருமே எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னோட நன்றியை வந்து வேல்ஸ் நிறுவனத்து தயாரி தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷன் கிட்ட தான் இருந்தது. பட் இந்த படத்தை வந்து பியூட்டிஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி இன்னும் இன்டூ ஹண்ட்ரட் ஆக்கி ஆக்குன ப்ரொடியூசர் சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஹோல் டீமை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. ஸோ மேலும் இன்னும் நிறைய படங்கள், மேலும் உங்களை இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப நன்றி sir, thank you. And first and foremost இந்த கேப்டன் ஆஃப் the ship நம்ம பா விஜய் சார் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் அவருக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம், எனக்கும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். நானும் வந்து ஒரு ஒரு டீம் ஒர்க்காக இருந்து இந்த படத்துக்கு வந்து கூட வேலை செஞ்சுருக்கிறேன்.
ஸோ பா விஜய் சாருக்கு இந்த மாதிரி ஒரு படைப்பு கொடுத்ததுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து ஆஹ், எல்லாரையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட்டை உருவாக்கியிருக்காரு. லைக் அர்ஜுன் சார் ஆகட்டும், ஆஹ், ராஷி கண்ணா ஆகட்டும், யோகி ஆகட்டும், யோகி பாபு ஆகட்டும், பல பேரை வந்து இந்த இந்த ப்ராஜெக்ட் மூலமாக ஒன்றா சேர்த்துருக்காரு. அண்ட் இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது. இது இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பட் இதில் வந்து ஒரு உன்னதமான ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. நல்ல கிரவுண்ட், அதாவது ஒரு சன் ஆஃப் சாயில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. பட் அதை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி லைக் கொஞ்சம் ரிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் எஸ், ஃபார் ஷோர் நீங்கள் படத்தில் போய் பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு மெசேஜ் இருக்கும். ஸோ அதுக்கு பா விஜய் சாருக்கு ஒரு பெரிய கரகோஷத்தை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு. அண்ட் ஒரு இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலே ரொம்ப எனக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்களா கேம், அதை விட ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஒரு இன்டூ ஹண்ட்ரட் இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இந்த படத்தை கொஞ்சம் ஈரான்ல இருந்து இதுல இருந்து கொஞ்சம் இந்த அவெஞ்சர்ஸ் படத்துக்கெல்லாம் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் பண்ணவங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு அவ- பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும் இது சொல்றதுக்கு, பட் உண்மை இதுதான். ஆஹ் அந்த இப்படி ஒன்று பண்ணுவார் டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச், அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் தான் இந்த படத்தில் வந்து லாஸ்ட்ல கிளைமேக்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அந்த ஸ்பெஷலான அந்த கிராஃபிக்ஸ் சீக்வன்ஸுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் மினிட்ஸ் அந்த சீக்வன்ஸ், அந்த சீக்வன்ஸை வந்து ப- பண்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வாட்டியும் எங்களோட படங்கள், அதாவது இந்த குவார்டர் சொல்லுன்னு சொல்றது, ஒவ்வொரு பொண்ணும் ஃபீலிங் சொல்றது, இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் மேலும் உங்களை வந்து இன்னும் நிறைய என்டர்டெயின் பண்ணணும். ஸோ நிச்சயமாக இன்னும் I- எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அது. ஸோ இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நிச்சயமாக குடும்பத்தோட போய் பாருங்க. அண்ட் இந்த ப ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட D O P, director of photography Deepak, அவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யுவன் சங்கர் ராஜா சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ என்னோட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. லைக் என்னோட ரொம்ப முக்கியமான படங்கள்லாம் யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு. சிவா மனசுல சக்தி, கற்றது தமிழ், அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியம் ராம். ராம் என்னோட ரொம்ப என்னோட பிக்கஸ்ட் பிரேக் அந்த படம்னு சொல்லலாம். ஸோ ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆம், அஹ், படம் வந்து கொடுத்ததுக்கு வந்து யுவன் வந்து ரொம்ப உண்மையிலேயே அந்த நிறைய ஒரு அம்மா சாங் கூட இருக்குது. எப்படி ராம்ல ஒரு அம்மா சாங் இருக்கும், இதே மாதிரி அம்மாவை வந்து அஹ், ஒரு ரொம்ப க்ளோஸ் டு ஆன ஹார்ட், ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் ஒரு ஒரு சாங் இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல். ஸோ நிச்சயமாக அது வந்து படத்தில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. பாவிஜய் சார், எனக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி நான் வந்து உங்களை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேலத்தில் இருக்கிற சோனா டெக்னாலஜி காலேஜில் தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் திரும்ப உங்களை நான் மீட் பண்ணுறதுல இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்படி அமையும் நமக்கு எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போ தான் நான் வந்து ஆஹ், ஆஹ், என்ன சொல்கிறது, இன்ட்ரடியூஸ் ஆகியிருந்தேன். So yes, it's a journey. இந்த ஜேர்னியில் வந்து இந்த படம் என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much, thanks a lot.